எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். ஆங்கில புத்தாண்டு சிறப்பு தீபம் நாளை பிரம்ம முகூர்த்தத்தில் அல்லது இன்று இரவு ஏற்றுங்கள். குபேர யோகம் இந்த வருடம் முழுவதும் கிடைத்து திடீர் அதிர்ஷ்டம் ராஜயோகம் உண்டாகி கடன் அடையும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். இப்போது எல்லாருமே இந்த ஆங்கில புத்தாண்டையும் ரொம்ப சிறப்பாக கொண்டாடுறோம். ஏன்னா நம்ம முக்கால்வாசி இந்த டேட்டை தான் பார்க்குறோம். சம்பளம் வர்றதா இருந்தாலும் சரி, நம்ம கடன் கட்டுறதா இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே இந்த இங்கிலீஷு, இந்த தமிழ், இந்த ஆங்கில புத்தாண்டு, இங்கிலீஷ் புத்தாண்டை தான் எல்லாருமே எடுத்துக்கிறோம். அதனால் நம்ம தமிழ் புத்தாண்டு சித்திரை மாதம் வருஷ பிறப்பு அன்னைக்கு நம்ம வீட்டில் வடை பாயசம் எல்லாம் செஞ்சு வச்சு வீட்டில் ரொம்ப அருமையாக சாமி கும்பிடுவோம். அந்த மாதிரி இதையும் நம்ம செய்யலாமே, ஒன்றும் தவறு கிடையாது. ஏன்னா நம்ம பார்த்திங்கன்னா ஒரு ஒரு மாதம் போகும்பொழுது நம்ம இந்த மாதம் போயிடுச்சு, இப்போ டிசம்பர் முடிய போகுது, இன்னையோட டிசம்பர் முடிய போகுது, நாளைக்கு இருபது இருபத்தஞ்சாவது வருஷத்தில் நம்ம காலடி எடுத்து வைக்க போகிறோம் ஜனவரி மாதம். அப்போ அந்த மா அந்த வருடம் முழுவதும் நல்லா இருக்கணும், நம்ம வீட்டில் சீரும் சிறப்புமாக நம்ம வீடு இருக்கணும், குடும்பம் நல்ல ஒரு நிம்மதியோட மகிழ்ச்சியோட எல்லாம் நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் நம்மளுடைய மனசோட வேண்டுதல். கடன் அடையணும், முதல்ல இந்த வருடமாவது என் கடனை நான் தீர்த்துடணும். எத்தனை வருஷமாக நான் நகை அடமானம் வச்சுருக்கேன், அந்த நகையை இந்த வருடமாவது நான் மீட்டுடணும். எப்படியாவது ஒரு கார் வாங்கணும்னு நினைக்கிறேன், அந்த காரை இந்த வருஷமாவது நான் வாங்கிடணும். அதே மாதிரி அந்த வீடை முடித்து இந்த வருடமாவது நான் போயிட்டு அந்த என் சொந்த வீட்டில் போய் நான் உக்காந்துடணும் அப்படின்ற உங்களுடைய எல்லா ஒரு எல்லாரோடைய கனவும் நனவாகணும். எல்லாரோடைய எந்த கஷ்டமாக இருந்தாலும் விலகணும் எல்லாருக்கும். நான் அப்படின்னு உங்களை எல்லாருமே வாழ்த்துறேன். ஏன்னா வாழ்த்துங்கள், வாழ்த்து பெறுவீர்கள்னு சொல்லுவாங்க. நீங்கள் வாழ்த்துங்க முதல்ல. யாரையுமே இவங்க அப்படி போயின்னு இப்படி போயின்னு இல்லாமல் நல்லா இருங்க நல்லா இருங்கன்னு வாழ்த்துங்க. வாழ்த்த வாழ்த்த நாம் நல்லா இருப்போன்றது. அதனால் இந்த ஆங்கில புத்தாண்டை நம்ம எப்பவும் போல என்ன, ஒரு சில கோவில்களில் நம்மளுடைய ஆகம விதிப்படி பார்த்திங்கன்னா ராத்திரி பன்னெண்டு மணிக்கெலாம் கோவில் திறக்க மாட்டாங்க. ஆனால் சின்ன சின்ன கோவில்கள் இருக்கிற இடத்துல திறந்து வைக்கிறாங்க. இப்போல்லாம் பன்னெண்டு மணி ஆனால் கோவிலுக்கும் போகிறாங்க பெண்கள். இருக்கட்டும், நம்ம பக்கத்தில் இருக்கிற கோவிலுக்கு போயிட்டு வரோம், விநாயகர் கோவிலுக்கு போயிட்டு வரோம். முழு முதற் கடவுளான விநாயகரை வணங்கி நாளைய தினத்தை நீங்கள் ஆரம்பிங்க. எது ஒன்றுமே சொல்லுவாங்க இல்லைங்களா, கடன் கொடுக்கறதா இருந்தாலும் கடன் வாங்கிறதா இருந்தாலும் வட்டி கொடுக்கறதா இருந்தாலும் ஒரு எது ஒன்றுமே பணத்தை கொடுக்கறது அப்படின்ற மாதிரி நாளைய தினத்தில் எந்த ஒரு செலவோ எந்த ஒரு வீண் செலவோ கடன் கொடுக்கறதோ எதுவுமே இருக்காமல் பார்த்துக்கோங்க. ஒரு விபத்து ஏற்படாமல் பார்த்துக்கோங்க. நாளைய தினத்தில் நல்ல நாளாகவே நம்மளுக்கு அமையணும். ஏன்னா நாளைய தினம் நம்ம ஒரு சென்டிமெண்ட்டாக நம்ம என்ன நினைப்போம்னா, இன்றைக்கி ஜனவரி ஒன்றுப்பா, இன்றைய தினம் நல்லபடியாக போச்சுனாலே இந்த வருடம் முழுவதும் நமக்கு நல்லாவே இருக்கும்பா அப்படின்னு நம்ம நினைப்போம். அந்த மாதிரி விஷயத்தில் ஒன்று தான். இப்போது நம்ம எப்படி ராத்திரி பார்த்திங்கன்னா இன்றைக்கி எல்லார் வீட்லேயும் முழிச்சுக்கிட்டு கோலம் போட்டுக்கிட்டு கலர் கோலம் போடுறது, கலர் போடுறது எல்லாமே பெண்கள் முத கொண்டு யாருமே தூங்க மாட்டாங்க இன்றைக்கி பன்னெண்டு வரைக்கும் இல்லைங்களா? பன்னெண்டு மணிக்கு மேலே ஒரு டிவிலையாவது ஹாப்பி நியூ இயர் சொல்லுவாங்க, அதையாவது பார்த்துட்டு படுப்போம். தனி வீடாக இருக்கிறவங்களுக்கு. இப்போ அப்பார்ட்மெண்ட்டாக இருந்தால் கூடி எல்லாரும் சேர்ந்து அந்த நியூ இயரை கொண்டாடுவாங்க, அது ஒரு விதம். அந்த மாதிரி இருக்கும்போது ராத்திரி நீங்கள் பன்னெண்டு மணிக்கு மேலே கூட இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றலாம். இல்லை காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திருக்க முடியலம்மா, நான் நான் இப்போ ஏன்னா ராத்திரியே நான் ரா ஒரு மணி ஆயிடுச்சு படுக்க போகிறதுக்கு. உண்மைதான், இன்றைக்கி எல்லாருக்கும் ஒரு மணி ஆகிடும். ஏன்னா கோலம் போடுறது, கலர் போடுறது அப்படிலாம் இருக்கும்போது நீங்கள் இந்த பன்னெண்டு மணிக்கு கூட இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றி வைங்க. இதை திரி முக்கியமாக, இதுக்கு இந்த திரி ரொம்ப முக்கியம். அந்த திரி என்னன்னு பார்த்தீங்கன்னா குபேர திரின்னு நாட்டு மருந்து கடையில் போய் கேளுங்க, இல்லைன்னா பூஜை பொருட்கள் விற்கிற கடையில் கேளுங்க. இந்த திரி நம்ம பச்சையாக இலை மாதிரியே கூட கொடுப்பாங்க. பச்சையாக எடுத்து நீங்கள் எண்ணெயில் போட்டு ஏற்றுனீங்கன்னா பச்சை இலை எரியும். குபேர திரின்னு வாங்க, திரிபத்தினின்னு வாங்க, இது பேர். அந்த ஐஸ்வர்ய தீபம்னு வாங்க. ஏன்னா இது இது பேய் மிரட்டின்னு கூட சொல்லுவாங்க. வாசப்படியில் ஏற்றி வச்சா, நிலை வாசப்படிக்கு வெளியில் ஏற்றி வச்சா பேய் மிரட்டி, பேய் உள்ளே வராது, கெட்ட சக்தி உள்ளே வராதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த குபேர திரியை வாங்கிட்டு வாங்க. அது கூட இன்னும் ஒரு விஷயத்தை நம்ம சேர்க்கணும், அதுதான் அதில் அதில் அதிர்ஷ்டம் இருக்குது. அந்த குபேர திரியை நாளைக்கு காலையில், சரி சப்போஸ் காலையில் என்னால் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திருக்க முடியலம்மா, நான் அதுக்கப்புறம் எழுந்து குளிச்சுட்டு இந்த தீபத்தை நான் ஏற்றலாமா வீட்டில்? தாராளமாக ஏற்றுங்க. என்கிட்ட ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, அவங்க முஸ்லீம் தான் அவங்க, ஆனாலும் என்கிட்ட கேட்குறாங்க, நான் நான் நீங்கள் சொல்கிறபடி நாங்களும் செய்யட்டுமாமா? தாராளமாக செய்யுங்க. நான் இப்போ சமீபத்தில் கோவிலுங்களுக்கு போகிறேன், அங்கே பார்த்தீங்கன்னா புர்கா போட்டுக்கின்னு பெண்கள் வராங்க கோவிலுக்கு. இப்போ எல்லாருமே ஒன்றிணைந்து கலந்துட்டோம். அதனால் தாராளமாக நீங்களும் செய்யுங்க. உங்கள் தெய்வத்தை நினச்சி செய்யுங்க. ஏன்னா வேறு நம்மளோட தெய்வத்தை செஞ்சால் உங்கள் வீட்டு ஆம்பளைங்க ஏதாவது சொல்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும் இல்லைங்களா? அதனால் நான் சொல்கிறத நீங்களும் சமையலறையில் ஏற்றி வைங்கப்பா. உங்கள் குடும்பம் நல்லா இருக்கணும் தான் நம்ம சொல்கிறோம். நாம் ஒன்று இதை பண்ணாத அதை பண்ணாதன்னு எப்பவுமே நான் சொல்ல மாட்டேன். நெகட்டிவாக எந்த ஒரு விஷயத்தையுமே நான் சொல்ல மாட்டேன். இதை ஏற்றி வைங்க, நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும். இதுதான் என்னுடைய கான்செப்டே, என்னுடைய வீடியோ கான்செப்டே அதுதான் உங்களுக்கும் தெரியும். சரி, இது என்ன அந்த அந்த குபேர திரின்னு கேளுங்க, கடையில் போயிட்டு இலை மாதிரி கொடுப்பாங்க. அந்த காம்பு பக்கமும் ஏற்றலாம், இல்லை திருப்பி போட்டு காம்பை உள்ளே போட்டு அந்த இலை பக்கமும் வச்சு நீங்கள் ஏற்றலாம். நல்லெண்ணெய் ஊற்றணும், நெய் ஊற்றணும் அதில் முக்கியமாக. அது கூட ஒரு விஷயத்தை நம்ம ஆட் பண்ணணும், அதுதான் முக்கியம். நெய் ஊற்றி ஏற்றுங்க. அது கூட கொஞ்சோண்டு மஞ்சள் தூள் இருக்கு இல்லைங்களா, அந்த மஞ்சள் தூள் கூட கொஞ்சம் பச்சை கற்பூரம், கொஞ்சம் ஜவ்வாது, கொஞ்சம் அந்த டைமண்டு கற்கண்டு எல்லாமே பொடி பண்ணி அந்த அந்த இது இருக்கு இல்லைங்களா, அந்த திரி திரியோட சேர்த்து இந்த இலை, அந்த குபேர திரி. சப்போஸ் எங்கள் வீட்டுக்கிட்ட நாட்டு மருந்து கடையில் இந்த குபேர திரி கிடைக்கலாமான்னு நினைக்கிறவங்க பச்சை திரி இருந்தால் போட்டு ஏற்றுங்க. இல்லை பச்சை நூல் இருந்தால் போ மூணு நூல் திரி கூட செய்வாங்க சில பேர். இல்லை பச்சை துணி யூஸ் பண்ணாத துணியாக இருந்தால் அதை திரித்து நான் சொன்ன இந்த பொருட்களை அதில் சேர்க்கணும், அதான் முக்கியம். அதில் வந்து மஞ்சள் தூள் முக்கியமாக இடம் பெறணும். மஞ்சள் தூள், பச்சை கற்பூரம், ஜவ்வாது, டைமண்டு கற்கண்டு, நெய், இது எல்லாம் சேர்ந்து நாளைய தினம் நீங்கள் ஏற்றி வச்சு பாருங்கள். அந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு குபேர யோகம்தான், அதிர்ஷ்ட யோகம்தான். நாளைக்கு ஒரு நாள் மட்டும் ஏற்றணுமா, மற்ற நாட்களில் ஏற்றக்கூடாதா? மற்ற நாட்கள்லையும் ஏற்றலாம். இதில் எந்த தவறும் கிடையாது. ஆங்கில வருடத்தையும் நம்ம வருடம் மாதிரியே நம்ம பாவிச்சுக்கிறோம். நம்ம எப்பவுமே நல்லா கவனிச்சு பாருங்களேன், கல்யாணம், இந்த திருமணம், காது குத்து, மஞ்சள் நீர் இதெல்லாம் வைக்கும்போது நம்ம தமிழ் தமிழ் மாதம் தான் பார்ப்போம். அது நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். வளைகாப்பு இதெல்லாம் வைக்கும் போதெல்லாம். ஆனால் இந்த வருஷம் பிறக்கும் போது மட்டும் நம்மளுக்கு ஒரு அப்படி ஒரு சந்தோஷம், ஒரு வருஷம் போயிடுச்சுடா அப்பா அப்படின்னு நினைப்போம். ஒரு வருஷம் முடிஞ்சிருச்சு, இந்த வருஷம் நல்ல வருஷமாக அமையணும் அப்படின்னு நம்ம வேண்டிப்போம். அந்த மாதிரி அடுத்த வர்ற வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நல்லா அமோகமாக என்னோட பிள்ளைங்க, சகோதர சகோதரி எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருமே அருமையான வாழ்க்கை, கடன் இல்லாத வாழ்க்கை, அவங்களுடைய அடகு வச்ச நகையை மீட்டுடணும், அடகு வச்சிருந்த வீடாக இருந்தால் கூட அந்த வீட்டை அவங்க மீட்டுடணும், ஏதாவது ஒரு வழி வழியில் அவங்களுக்கு பணம் வரணும், நல்லது நடக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த தீபத்தை ஏற்றி வைங்க, கண்டிப்பாக சொல்கிறேங்க, நல்லது மட்டுமே நடக்கும் இந்த தீபம் எரியிற வீட்டில். இது நீங்கள் திரின்னா ஒரு திரி மட்டும் கொடுக்க மாட்டாங்க, ஒரு இலை மட்டும் கொடுக்க மாட்டாங்க, ஒரு பாக்கெட்டாக கொடுப்பாங்க. அதை வாங்கி வந்து வீட்டில் வச்சுக்கோங்க. எப்போல்லாம் நீங்கள் நினைக்கிறீங்களோ அப்போல்லாம் ஆ இது எதிலம்மா ஏற்றணும், தி குபேர விளக்கில் தான் ஏற்றணுமானா குபேர விளக்கு இருந்தால் ஏற்றுங்க, இல்லைன்னா அகல் விளக்கில் ஏற்றுங்க. அகல் விளக்கில் மஞ்சள் குங்குமம் வச்சு இதை மாதிரி நான் சொன்ன மாதிரி நெய் விட்டு நான் சொல்கிற பொருளெல்லாம் ஆட் பண்ணி நீங்கள் ஏற்றி பாருங்கள். நிச்சயமாக நாளைய தினம் நீங்கள் ஏற்றும் பொழுது நம்ம வீட்டில் நல்லது மட்டுமே நடக்கும், குபேர யோகம் இருக்கும், திடீர் அதிர்ஷ்டம் அடிக்கும், கடன் அடையும், பணம் பெருகும், நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.